வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். உங்களுக்கு அந்த இடத்துல நாங்கள் எந்த இடம் சொல்லிக்கிறத போய் காட்டுறோம். வாங்க எங்களோட வீடியோவில் எங்களோட இணைந்திருங்க. இன்றைக்கி கன்னியாகுமரிக்கு வந்திருக்கோம். வாங்க, இதுதான் நாங்கள் நம்முடைய ரூம். ரூம் நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த எல்லாமே கொடுத்துருக்காங்க, டிவி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி அங்கேயே ஒரு ரூம், ஜென்ஸுக்கெல்லாம் அங்கேயே, நாங்கள் இங்கே தங்கியிருக்கோம். நல்லா இருக்கா ரூம்? வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகலாம், சாப்பிட்டுட்டு வரலாம்.
இந்த யூடியூபர் வந்து வீடியோவே போடுறதில்ல.
நீங்கள் தான் வச்சுக்கிறேன்.
எங்க யூடியூபர்?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். கீழே இறங்கலாம், போய் சாப்பிடணும். வாங்க, இதுதான் கார் பார்க்கிங்.
கார் ம்.
டேய் தாத்தா, இந்த இடத்துல தான் நாங்கள் இருக்கோம்.
ஆசியா இங்கிட்டு வா, ஓரத்துல வா.
இல்லை, இது கார்டன் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல பூவு? ம் ம் நல்லா இருக்கு.
பாடம் நல்லா இருக்கும்.
வாடை இல்லை. ஆனால்
இந்தா தெரியாது திருவள்ளுவர்.
எது? வாங்க சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம். காலை டிஃபன். வாங்க போய் சாப்பிடலாம்.
எனக்கு பிளைன் தான். பொங்கல் இது ஒரு தோசை ஒன்று, மசால் தோசை இதை வச்சு எப்படி சாப்பிடுங்க. இவனுக்கு இட்லி.
வாங்க சாப்பிடலாம். ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பாடு வந்து பார்க்குறோம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
ஒரு திருட்டு பூனை இங்க இருந்து இங்கிட்டு வராங்க. ஒரு திருட்டு பூனை,
அதெல்லாம் சாப்பிட்டு அப்புறமா கூட ஊட்டுங்க. சாப்பிட்டு
திருட்டு பூனை வந்து இங்க ஒரு திருட்டு பூனை.
டேய் எங்கடா இறங்குற? இறக்குற மாதிரி உட்காரா. ஏய் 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 தமியங்கர் தமியங்கர் நீ அடி வாங்க போற பாத்துக்கிட்டே இரு. வாங்கிட்டு வா தாத்தா சாப்பிடு.
டேய் திருட்டு முஞ்சி, டேய் குண்டு பயலே.
ஒட்டி விட்டேன் தண்ணி. ஏ உங்க ரெண்டு கீ தோசை.
ஆவி பறக்க பறக்க
என்ன தோசை?
கீ தோசை
ஆசிகாவோடது
மலைக்கோட்டை குமிச்சு வச்சிருக்காங்க.
மலக்கட்டு.
மலைக்கோட்டை வறுத்து எடுத்து கொடுத்துருக்காங்க.
சரி சாப்பிடு.
ஒன்று வாங்கி யூனியன் அவருக்கு ஒன்று வாங்கி வீட்டில் இருந்தால் வீட்டில் இருந்தால் இருந்து போட்டு ஒன்று வாங்க.
இங்க பாருங்க ரெண்டு பேரும். ஜூடா
வீட்டில் கடைக்கு போ போ சூடாமணி மூணு கண்ணாடி போட்டிருக்கேன் வச்சுருக்கேன்.
வாங்க. போற இடத்துல கண்ணாடி. ஏ ஆசிகா சல்யூட்டர்ரி
இதனால எல்லாரும் சுதந்திர தினம்னால எல்லாரும் ஃபெஸ்டிவல் இது இது பண்றாங்க.
வாங்கப்பா.
அவர் அது லேட்டாக
வேணானே, எல்லாமே இருக்கும் வாங்க.
எடுத்து
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மகா மருமகன் மகன் எங்கள் வீட்டுக்காரரு பேர பிள்ளைங்க. கீழே கீழே பாருங்க,
ஏ ஜாலி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல ஓவியம்லாம் நல்லா இருக்கு.
அம்மாச்சி எங்க பாவம் அதுவா தனியா வருது. ஆ
திருவள்ளுவர் சிலைக்கு போகிறதுக்காக ஒரு கியூவை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதாத்த போற வழி.
ப்ளூ நல்லா இருக்கும். Blue blue
Blue strawberry, blueberry, blueberry ப்ளூபெரியா?
blueberry.
அதுக்கு என்ன முக்கியமானதெல்லாம் விட்டு வந்துருக்கு.
அதனால இது செலிப்ரேஷன் பண்றாங்க. அங்கே பாருங்க.